श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாஹிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் 268. சமயேஷ்வபதிஷ்ய ஜைத்ரயாத்ராம் விவிதாந்தப்புரவாகுராவ்யதீதः நியதம் மணிபாதுகே பவத்யா ரமதே வர்த்ம நிரங்கசார்வபௌமஹ. பதபதார்த்தம். ஹே மணிபாதுகே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, ரங்க சார்வபௌமஹா ஸ்ரீ ரங்கநாதனானவர் சமயேஷு ஓரோர் காலங்களிலே ஜைத்ர யாத்ராம் ஜெயத்திற்காக இருக்கின்ற பிரயாணத்தை அபதிஷ்ய சாக்காக பண்ணி விவித அநேக விதமாயிருக்கின்ற அந்தப்புற பத்னிகளாகிய வாகுரா வலைகளை வியதீதகா தாண்டியவராய்க் கொண்டு வர்த்மனி மார்க்கத்திலே பவத்யா உன்னோடு ரமதே விளையாடுகிறார் நியதம் நிச்சயம் அப்படின்னு சாய்க்கிறார். ரொம்ப அழகான ஒரு கற்பனா சக்தியோட கூடிய ஒரு கவிதை வர்ணனை இது. அதாவது என்னன்னா, பெருமாளுக்கு பாதுகையோட சேர்ந்து இருக்கணும்னு ஆசை. ஆனால் இப்போ அவர் அந்தப்புறத்துலேயே இருந்தாலோ அல்லது வைகுண்டத்திலேயே நித்திய விபூதியிலேயே இருந்தாலோ அல்லது பார்க்கடல்லையே இருந்தாலோ பாதுகையை சாத்திக்கிறதுக்கான பிரமேயமே இருக்காது. இப்போ பாதுகையோடு இருக்கணும்னா அவர் எங்கேயாவது வெளியில் கிளம்பணும். வெளியில் வரணும் அப்படின்னா அந்தப்புரகா அந்தப்புறத்தில் இருக்கக்கூடிய பத்னிகள்லாம் விடவே மாட்டேங்கிறாளாம். வாகுரா வலைகளை அவ வந்து ததிங்கித பராதீனகான்னு அவளோட கண் பார்வைக்கு கட்டுப்பட்டவராக இருக்கார் பெருமாள். அதனால் அவரால் அந்த வலையை தாண்டிண்டு வர முடியல. வெளியில் வந்தாதான் பாதுகையை சாத்திக்க முடியும். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் யோசிச்சு அவர் வந்து ஒரு சாக்கு, ஒரு அபதிஷ்ய ஒரு சாக்காக பண்ணி, என்ன சாக்கு அப்படின்னா அவர் அங்கேருந்து கிளம்புறார். இதை ஒரு நம்ம அப்படியே விஷுவலைஸ் பண்ணி பார்க்குற அளவுக்கு நமக்கு அழகாக நம்ம சுவாமி கொடுத்துருக்கார். அதாவது இப்போ பெருமாள் வந்து வைகுண்டத்துலேருந்து கிளம்பி இப்போ பூலோகத்துக்கு வரணும் அப்படின்னா நிறைய நேரம் இப்போ பாதுகையோடு அவர் இருக்க முடியும் அப்படிங்கிறதுனால இப்போ நான் கிளம்புறேன் அப்படிங்கிறார். உடனே அங்கேருந்து பெரிய பிராட்டி வந்து கேட்குறார், எங்கே சுவாமி கிளம்பிட்டேர் அப்படின்னு. இல்லை இல்லை, நான் வந்து கொஞ்சம் பூலோகம் வரைக்கும் போக வேண்டியிருக்கு அப்படின்னா, நான் இல்லாமல் நீர் எப்போ போயிருக்கேர்? எந்த தசாவதாரம் எடுத்தாலுமே தேவோன சுபமா தனோது தசதான்னு நீர் எவ்வளோ அவதாரம் எடுத்தாலும் நான் இல்லாமல் நீர் எப்பவுமே வந்து கிளம்பினது இல்லையே.
நீர் கிளம்புறதுக்கு முன்னாடி நான் முன்னாடி போய் அங்கே இருந்தால் தானே நீரே கிளம்பி வருவே, அது எப்படி இப்போ நான் வராமல் நீர் மட்டும் கிளம்புறேர் அப்படின்னு கேட்குறா. உடனே சுவாமி சொல்கிறார், இல்லைம்மா இப்போ நான் வந்து ரக்ஷணத்துக்காக போகலை, அசுரவதத்துக்காக போகிறேன். அதனால வந்து நீ வந்து வந்தேன்னா உனக்கு பாவம், உனக்கு மனசு தாங்காது. இப்போ நீ கூட இருந்ததுனால அவ்வளோ அபச்சாரப்பட்ட காக்காசுரனே பொழைச்சி போயிட்டான். நீ கூட இல்லாததுனால தான் என்னால் ராவணவதமே நடத்த முடிஞ்சுது. அதனால நீ வந்து கூட வர வேண்டாமா, நான் மட்டும் போய் சம்ஹாரம் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறார். சரின்னு பெரிய பிராட்டி ஒத்துக்கிறான்னு வச்சுப்போம். அவர் அங்கேருந்து அடுத்த அடி கிளம்பி வந்தார்னா புரூக்ஷேப ஏவ தவபோக ரசானுகூலகான்னு அடுத்தது பூபிராட்டி நிற்பா. அவ வந்து கேட்பா. கோதை வந்து பூபிராட்டியோட அம்சங்கிறதுனால இந்த ஸ்லோகம் நம் சுவாமி கோதாஸ்துதியில் கொடுத்துருக்கிற ஸ்லோகம். அப்போ பூமி பிராட்டி கேட்பா, அசுரவதம் தானே சுவாமி, நான் கூட வரேன், எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது, நான் ஒன்றும் கவலையெல்லாம் படமாட்டேன், தப்புன்னா தப்புன்னு நான் சொல்லிடுவேன். ஹிரண்யவதத்தும் போது ஹிரண்யாட்சசன் நீர் வதம் பண்ணும்போதும் நான் கூட இருந்தேன், அதே மாதிரி நரகாசுரன் வதத்தும் போதும் நான் கூட இருந்தேன், அதனால அசுரவதம்னா நானும் கூட வரேன் அப்படின்னு பூமாதேவி கிளம்பிடுவலாம். அப்போ பெருமாள் சொல்வார், இல்லைம்மா ஹிரண்யாட்சசனை வதம் பண்ணேன் அப்படின்னா அது உன்னை காப்பாற்றுறதுக்காக தான், அப்போ நீ கூட இருந்த சரி, நரகாசுர வதம்ன்றது வந்து அவன் வரம் வாங்கிட்டான், அதனால நீ கூட இருந்த, மற்றபடி இந்த அசுரவதத்துக்கெல்லாம் நீங்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு வாகுரா இந்த வலைகளை வியதீதகா தாண்டியவராய் கொண்டு அப்படிங்கிறார். ஆக இப்படி பெரிய பிராட்டி, பூபிராட்டி, நீலாதேவி இவ எல்லாரையும் சமாளிச்சுட்டு அவர் கிளம்பி வந்தாதான் அவரால் பாதுகையோட கூட இருக்க முடியும் அப்படின்னு வர வழி முழுக்க வர்த்மனி மார்க்கத்திலே பவத்யா உன்னோடு ரமதே விளையாடுகிறார், நியத்தம் நிச்சயம் அப்படின்னு சாய்க்கிறார் சுவாமி. ஆக பாதுகையோட இருக்கணும்ன்றது பெருமாளுக்கு ஆசை. ஆனால் அப்படி வெளியில கிளம்பினா எல்லா பிராட்டிகளும் எதுக்கு இப்போ போகணும், இப்போ வேண்டாமே, நானும் கூட வரனே இத்தனை சொல்லுவா. இத்தனை பேரையும் சமாளிச்சுட்டு அவர் கிளம்பி வரணும் அப்படின்னும் போது அது இவ்வளவும் அவர் எதுக்கு கஷ்டப்பட்டுன்னு இவ்வளோ பண்றார் அப்படின்னா, போன ஸ்லோகத்துல சொன்னார் இல்லையா, இந்த மோட்சம் கொடுக்கறதுக்காக காலால தொட்ட ராமன் காட்டுக்கு போனான், தலையால தொட்ட பரதன் கைங்கரியத்துக்கு போனான், இந்த மாதிரி இவாளெல்லாம் ரட்சிக்கணுங்கிறதுக்காக, காப்பாற்றணுங்கிறதுக்காக, ராவண வதத்துக்காக, இந்த மாதிரி காரணம்லாம் இல்லையாம். பின்ன எது காரணம் அப்படின்னா பாதுகையோட சேர்ந்து இருக்கணும்னு பெருமாளுக்கு ஆசையாம். அதுக்காக ஒரு காரணத்தை சொல்லிட்டு அவர் கிளம்பி வரார் அப்படின்னு நம் சுவாமி சாய்க்கிறார் இந்த ஸ்லோகத்துல. இப்போ இதோட அந்த அந்த அர்த்தமே இவ்வளோ அழகுன்னா, சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா, பெருமாளுக்கு வந்து பூலோகத்துக்கு வரணும்னு அவர் ஆசைப்படுறதுக்கு காரணம் என்னவா இருக்க முடியும்? ஆழ்வார்களாக தான் இருக்க முடியும். அசுரவதத்துக்காக வந்தார், ரக்ஷணத்துக்காக வந்தாருங்கிறதெல்லாம் முன்னாடி. அதுக்கப்புறமா ஆழ்வார்கள் காலத்துக்கு அப்புறமாவும் பெருமாள் அர்ச்சையா இங்க வந்து இருக்காருன்னா யாருக்காக? அந்த ஆழ்வார்களோட ஸ்ரீசுக்தியை கேட்கணும், ஆழ்வார்களோட இருக்கணுன்ற ஆசைக்காக தான். ஆக பெருமாள் வந்து பூலோகத்துக்கு வரார் அப்படின்னா எதுக்காக அப்படின்னா, அங்க ஒரு ஆழ்வார் வந்து தன்னை பரகால நாயகியா நினச்சிண்டு அவர் வந்து நீர் வரேரா இல்லைன்னா நான் மடலூரட்டுமா அப்படின்னு மிரட்டுறார். அவருக்காகவாவது இறங்கி வரணும். இல்லை அதே ஆழ்வார் பரகால நாயகியா இல்லாமல் பரகாலனா இருந்து வாழ்ந்தே போம் நீரேன்னு கோவப்படுவார், அவருக்காகவாவது வரணும். அதுவும் இல்லைன்னா பராங்குச நாயகியா இருந்துண்டு அவ அம்மா வெய்யரா இப்படி என் பொண்ணு பித்தா இருக்காளே, அந்த பெருமாள் வரவே மாட்டேன்றானேன்னு. அப்போ ஆழ்வார் சாய்க்கிறார், என் நெஞ்சினால் நோக்கி காணீர் என்னை முனியாதே, என்னை வெய்யாதீங்கம்மா, என் பார்வையிலேந்து பாருங்கோன்னு எனக்காக அழுதுன்றிருக்கிற அந்த பராங்குச நாயகிக்காகவாவது வரணும். இல்லை உண்ணும் சீர் பருகு நீர் தின்னும் வெத்தில எல்லாம் கண்ணன்னு சொல்ற பராங்குசனுக்காகவாவது வரணும். ஆக இந்த ஆழ்வார்களெல்லாம் பார்க்கணும், இவாளோட கலந்து கட்டி இருக்கணும்னு பெருமாளுக்கு ஆசை. அதனால பெருமாள் அங்கேந்து பாதுகையை சாத்திண்டு இங்க வரார் அப்படின்னா, அர்ச்சை ரூபமா அவர் இருக்கார் அப்படின்னா அது ஆழ்வார்களுக்காக தான் நிச்சயமா. அப்படி வர பெருமாளை பார்த்து தான் ஒரு ஆழ்வார் சொல்றார், இவ்வளோ தூரம் எங்களுக்காக நடந்து வந்துட்டியே, நடந்த கால்கள் நொந்தவோ அப்படின்னு. கண்டிப்பா அந்த பெருமாளோட அந்த திருவடிக்கு ஒரு ஹானியும் வந்துடக்கூடாதேன்னு கலங்கரவா யாருன்னா ஆழ்வார்கள் தான். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா மற்ற பிராட்டிகளை காட்டிலும் பாதுகையோட இருக்க ஆசைப்பட்டுண்டு பெருமாளானவர் அவளோட அந்த வலைகளை தாண்டி கொண்டு பாதுகையோட அந்த மார்க்கத்திலே விளையாடணும் அப்படிங்கிறதுக்காக கிளம்பி வரான்றது அந்யாபதேசம். சுவாபதேசம் அர்ச்சையா பெருமாள் இங்க வந்து இருக்கார். அதனால தான் இங்க ரங்க சார்வ பௌமகா ரங்கநாதன் இந்த அரங்கத்துக்கே தலைவன். அப்பேற்பட்டவர் எதுக்காக அர்ச்சையா இங்க வந்து இருக்கார்? ஆழ்வார்களுக்காக தான் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு புரிய வைக்கிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.